ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மே ஏழு. பிரம்மாவிற்கு பூஜை ஏன் செய்வதில்லை? பிரம்மாவை அறியாததால் செய்வதில்லை. கடலும் கங்கையும் கலக்கும் கும்பமேளாவிற்கு மனிதர்கள் ஏன் செல்கிறார்கள்? யாரும் தூய்மை இல்லாததால் நீராடினால் தூய்மையாகி விடுவோம் என நம்புவதால். பகவான் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சக்திசாலியா? கிடையாது. இவை அனைத்தும் பொய்யாகும். சாட்சாத்காரம் ஏன் காட்டப்படுகிறது? அல்ப கால பாவனைக்கான பலன் என்பதால். ஈஸ்வரனை கண்களால் பார்க்க முடியாது. ஆனால் என்ன செய்ய முடியும்? அவரை நினைவு செய்ய முடியும். பக்திக்கும் ஞானத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? பக்தியில் குரு ஆச்சாரியார் அவர்களின் முகத்தை பார்க்க முடியும். ஞானத்தினால் ஈஸ்வரனுக்கு உடலே கிடையாது. இது விசித்திரமான விஷயம். பிரம்மாவையும் ஜெகதம்பாவையும் பின்பற்றினால்தான் அவர்களின் சிம்மாசனத்தை அடைய முடியும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
ஆசீர்வாதம் அடைந்தால் மட்டுமே மாற முடியாது. ஈஸ்வரனின் வழிப்படி நடந்து ஞான யோகத்தை தாரணை செய்ய வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.